இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம்னா சிந்தாமணி மாட்டு சந்தை, கர்நாடக மாநிலம். மிகப்பெரிய ஒரு சந்தை. நிறைய வந்து சினை மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க. ஹெச்எப்பில் வந்து நிறைய இருக்கும் இந்த சந்தையில். நல்லா டாப் பிரீடில் வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. நல்லா 20 லிட்டர், 25, 30 லிட்டர் கறவை மாடுங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்தையில் வந்து கிடைக்கும். அப்படி இருக்குது பாருங்க. நல்லா வந்து பெரிய மாடு தான் இதுங்கெல்லாம். இல்லை விலைன்னு எப்படி போகுதுன்னு கேட்டிங்களா, ஸோ மாடை பொறுத்து 1க்கும் போது, 1.5 லட்சத்துக்கும் போது, 70க்கும் போது, 80க்கும் போது. ஸோ நம்ம வந்து பேசி வாங்குறதுல இருக்குது மாடு. இன்னும் நல்லா வியாபாரிக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து பேசி வாங்கலாம். மற்றபடிக்கு நாமளே வந்து இங்கே சந்தையில் வந்து மாடு எடுக்கணும்னா ரொம்ப கஷ்டம்தான். முடிஞ்ச வரைக்கும் தெரிஞ்ச வியாபாரி கூட்டிகிட்டு வந்து வாங்குங்க. ஸோ அப்படி இல்லைனாலே நம்ம தெரிஞ்சவங்க வியாபாரி நம்பர் வந்து கொடுத்துருக்கோம் பாருங்கள் ஃபேஸ்புக்கில் டைட்டிலில். ஸோ அவங்களுக்கு வந்து கால் பண்ணிங்களா, அவர் வந்து மாடு வந்து எடுத்து தருவார். நல்லா எப்படி இருக்குது பாருங்கள். 3 மாடுமே நல்லா தரமாக இருக்குது. நான் அந்த சைடு போனோம்னா நல்லா டாப் பிரீடெல்லாம் இருக்குங்க. ஸோ அப்படியே பார்ப்போம். இப்போ வந்து இப்போ தான் இறங்குதுங்க மாடுங்க. ஸோ ஒவ்வொரு மாடுமே வந்து பார்த்திங்கன்னா 20 லிட்டர், 25 லிட்டர் கறவை வந்து சொல்கிறாங்க. ஸோ கறக்கலாம், ஏன்னா மாடும் அந்த மாதிரி நல்லா டாப் ரேட்டில் வந்து இருக்குங்க. இதுங்களாம் பாருங்கள், மாடு கன்று தான் நல்லா அருமையாக மடி வச்சிருக்கு. இந்த ஜெர்சியெல்லாம் வராது போல, ஜெர்சி ஏதாச்சும் 1 2 வரலாம், அவ்வளோதான். சிந்தாமணியில் ஒரே எச்சப்பங்க தான் இருக்கும். நல்லா மாடு கன்று. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 1க்கு மேலே தான் சொல்லுவாங்க. பேசி வாங்கினா நல்லா வியாபாரம். நல்லா தெரிஞ்சவங்க இருந்தால் நீங்கள் வந்து பேசி எடுக்கலாம். மற்றபடிக்கெல்லாம் நாமளே வாங்கணும்னா ஸோ அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லா மாடுமே அப்படியே நல்ல பிரீடில் இருக்குங்க. புரியல. ஆ,
எந்த ஊர்ரா?
நம்ம தமிழ்நாடுண்ணா, கிருஷ்ணகிரி.
தமிழ்நாடு எங்க? கிருஷ்ணகிரி. சரக்கு கம்மி தான்
இன்னைக்கு கம்மி தான்.
இது.
இல்லை வந்து ஹெச்எஃப்ல தான் இருக்குங்க பாருங்கள் ஃபுல்லாக. இந்த வாரம் கம்மி தான் வந்திருக்கு. போன வாரமும் கம்மி தான், இந்த வாரமும் கம்மியாக தான் வந்திருக்கு. ஒரு 2 வாரமாக கம்மியாக தான் வருதுங்க மாடுங்க. அது இல்லாமல் இன்றைக்கி வேறு பண்டிகை வேறு. ஸோ அந்த ரீசன்னால் கம்மியாக தான் வரும். ஸோ ரேட்டெல்லாம் கண்டிப்பாக வந்து கேட்டு தனியாகவே வந்து ஒரு வீடியோஸ் வந்து போடுவோம். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். கம்மி இங்கே ரேட்டு கம்மி எல்லாம் 1 1 1.5 சொல்கிறாங்க. எல்லாம் நல்லா சரியான பிரீடில் இருக்குங்க ஒவ்வொரு மாடுமே. இந்த மாதிரி மாடுங்க வந்து நம்ம ஊர் சைடு வந்து கிடைக்காது. இந்த மாதிரி பிரீட்லலாம் சான்ஸே இல்லை. இந்த சைடு இருக்கிற பிரீடே வேறு. நாட்டு மாடு வரும் ப்ரோ, அது அந்த சைடு போகணும். நம்ம அப்படியே கடைசியாக தான் அந்த சைடு போவோம். நாட்டு மாடும் வரும். இந்த நாட்டு மாடு வளர்ப்புன்ற ஒரு அளவுக்கு வரும் இந்த சந்தைக்கு. எல்லா மாடுமே வந்து 1, 1.30, 1.50, 1.60, 1.70 சொல்லுவாங்க. நல்லா வியாபாரியை பிடிச்சா நீங்கள் நல்லா வாங்கிட்டு போகலாம். ஸோ அப்படியே வந்து வேணும்னா நம்பரும் வந்து இருக்க பாருங்கள் ஃபேஸ்புக்கில், அவங்களுக்கு கால் பண்ணாலே வாங்கி தருவாங்க.
ಇದೇನು ಸಂತೆ ದೊಡ್ಡದಾಗಿದೆ.
ப்ரைஸ் எல்லாம் அவ்வளோதான் ப்ரோ. ஒன்று எதே கேட்டாலும் 1.20 1.30 சொல்லுவாங்க. ஆனால் பேசி வாங்குறதுல இருக்குது, நம்ம பேசி வாங்குறதுல தான் இருக்குது. ஏன்னா ஃபைனல் விலை நம்ம சொல்ல மாட்டோம். ஃபைனல் விலை சொன்னால் வச்சுக்க டெய்லி நம்ம வார வாரம் சண்டை போட்டுட்டு தான் இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு நாள் வீடியோஸ் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இல்லை, வாரம் வாரம் வரணும். ஏன்னா ஃபைனல் விலை சொல்லிடலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பாதிப்பு இருக்குது இதில். ஏன்னா இதே நம்பி நிறைய பேர் வியாபாரமும் செய்கிறாங்க. விலையை கேட்போம். ஸோ ஆனால் வந்து ஃபைனல் விலை தான் நம்ம வந்து கேட்க மாட்டோம். அப்படியே கேட்டு சொன்னால அது சும்மா நம்ம சண்டை போட்டு தான் இருக்கணும் எல்லா வாரமும். ஸோ அந்த வந்து நமக்கு தேவையில்லை. ஸோ விலையை கேட்டு கண்டிப்பாக வீடியோஸ் போடுவோம். அந்த வீடியோஸ் வந்து பாருங்கள். எப்படின்னு நம்ம ஈவினிங்காக தான் வரும்னு நினைக்கிறேன் விலையை கேட்டு வீடியோஸ் அப்லோட் பண்ணுறது.
எப்படி இருக்குது பாருங்க. ஃபஸ்ட் இது தான் தலை சனைத்து கண்ணு போட்டு இருக்கு. உங்களுக்கு வந்து ரெடி ஸ்டேஜில் வரும். ஸோ வாங்கிட்டு போனால் உங்களுக்கு வந்து ஒரே நாளில் கண்ணு போடுற மாதிரியும் இருக்குது. இல்லை எனக்கு ஒரு 15 நாள் 20 நாள் டைம் வேணும்லாம் இருக்குது. இல்லை ஒரு மாதம் 2 மாதம் டைமிங்கில் வேணும்லாம் இருக்குது மாடுங்க. எல்லாம் வந்து இப்போ வந்து பிடிச்சிட்டு வராங்க ஒவ்வொருத்தரும். Good morning bro, good morning. இதுலேயே வந்து வளர்ப்பு பண்ணுறவங்க அந்த சைடு இருக்கும். வளர்ப்பு பண்ணுறவங்களாம் நல்லா ப்ரீடில் இருக்கிறதெல்லாம் ஸோ காலையிலே சேல்ஸ் ஆகிடும். அதை விட்டிங்கன்னா எருமைங்களாம் வரும் இந்த சந்தைக்கு. அதெல்லாம் இதுங்கெல்லாம் வந்து இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்கும் இந்த மாதிரி மாடுங்கள்லாம். நல்லா இதுங்களாம் கண்ணு போட்டு இருக்க போல்.
Good morning bro, good morning. இங்கே எல்லாம் இருக்கிறதெல்லாம் 2 பல்லு, 4 பல்லு, ஸோ 6 பல்லு அதுக்குள்ளே தான். ரொம்ப இந்த கடை ரைஸான மாடெல்லாம் இருக்காது அவ்வளோ மேக்ஸிமம் இந்த சந்தையில். கை கறவையும் வராது. எல்லாம் வந்து மாடு கண்ணு போட்டு ஒரு நாள் 2 நாள் இல்லை ஒரு மாதத்துக்குள்ளே தான். அதை விட்டிங்களா சென மாடுங்க அப்படி தான் இருக்கும். ஹாப்பி உகாதி ப்ரோ. உகாதி அன்னைக்கு சந்தைக்கு வந்திருக்கோம். போகிற வழிக்கெல்லாம் பண்டிகை முடிஞ்ச போகுது, வீட்டுக்கு போகிற வழிக்கெல்லாம். அப்படியே அந்த சைடு போவோம். இந்த வாரம் கம்மியாக தான் இருக்குது மாடு, இன்னும் அவ்வளோவா காணும். இங்கே ஆடெல்லாம் இருக்காது ப்ரோ இந்த சந்தையில். ஒன்லி மாடுங்க மட்டும் தான் இந்த சந்தைக்கு வரும்.
ಅದು ಅದು ಇದು ಅದ್ರ ಪಕ್ಕ.
அப்படியே அந்த சைடு போவோம் நம்ம. வளர்ப்பு கன்றுங்களாம் இருக்கும். ஸோ வளர்ப்பு கன்றுங்க எப்படி இருக்குது? ஜெர்சியெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் ரேர் தான். ஏதாச்சும் 1 2 இருக்கும், அவ்வளோதான். ஜெர்சியெல்லாம் இந்த சந்தையில் எதிர்பார்க்க முடியாது. ஹெச்எப்லாம் நல்லா ப்ரீடில் வரும். நல்ல ப்ரீடு போல் அந்த சைடு. இந்த சைடு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் நம்ம ஊர் மாடுங்க தான். இந்த சைடெல்லாம் ஒரு 10 லிட்ரு 12 லிட்ரு கறவை இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி மாடுங்கள்லாம் இந்த சைடு இருக்கும் தனியாகவே.
ಮೂತ್ರನ ಹಾಕ್ಬಿಟ್ಟು ಕಲೆಕ್ಷನ್.
இதே நீங்கள் வந்து வரணுன்னா அந்த சந்தைக்கு எப்படி வரணும்னு கேட்டிங்கன்னா, பெங்களூர் பஸ் ஸ்டாண்டு. ஸோ அங்கேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிந்தாமணி வரணும். சிந்தாமணி பஸ் இருக்கும் பெங்களூர் பஸ் ஸ்டாண்டில். சிந்தாமணி வந்துட்டு அங்கேருந்து நம்ம வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் உள்ளே வரணும் சிந்தாமணி மார்க்கெட். ஏதோ ஆட்டோ பிடிச்சி வந்தீங்களா கூட வந்துடலாம். இல்லை இதுங்கெல்லாம் லோ குவாலிட்டி தான் இந்த சைடு இருக்கிற மாடுங்க. ஹைப்ரிடெல்லாம் அந்த சைடு தான். இதை விட்டாலும் எருமைங்களும் வரும். எருமை தான் வந்து இல்லை செனை அந்த மாதிரி பால் கறக்கிற எருமைங்களாம் வரும்.
ஸோ இங்கேருந்து எருமை இங்கே வந்து ஸ்டார்ட் ஆகும். எல்லாம் வளரு எருமைங்க தான். அந்த கன்று போட்டது, சனியாக இருக்கிறது, அந்த மாதிரி எருமைங்க தான் இதுங்கெல்லாம். எல்லாம் வளர்ப்புக்கு வந்து இட்டு போகிறது தான். ஸோ முடிஞ்சால் இன்றைக்கி வந்து எருமையை வீடியோஸும் வந்து எடுப்போம். 2 வாரம் வந்தோம், எடுக்கலை. இந்த வாரம் முடிஞ்சால் எருமைங்களை எப்படி போகுது ரேட்டுங்க கேட்டு எடுத்து போடுவோம் தனியாக ஒரு வீடியோஸ். இதெல்லாம் பாருங்க, குட்டி மாடு. அப்படியே அந்த சைடு பாருங்க, நாட்டு மாடுங்க, வளர்ப்பு கன்றுங்க. ஸோ அந்த சைடு வந்து இருக்கும். இதில் எருமை குட்டிங்களும் இருக்குது பாருங்க, எருமை கன்றுங்க. ஸோ அதான் வச்சுருக்காங்களா, பொட்டை கன்றுங்க தான் இருக்குங்க. நம்ம சைடு நிறைய வந்து நம்ம போகிற மாதிரி காளை கன்றுங்க தான் வச்சுருப்பாங்க. இவங்க பொட்டை கன்றுங்களே வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாம் பொட்டை கன்றுங்க தான். எருமைங்க ஃபுல்லாக இறங்குது இப்போ தான் வண்டியிலேருந்து. எல்லாம் வளர்ப்பு கன்றுங்க இந்த சைடு. சிந்தாமணி ப்ரோ, கர்நாடகா மாநிலம், பெங்களூருக்கு உள்ளே வரணும். இங்கேருந்து வந்து வளர்ப்பு கன்றுங்க வந்து ஸ்டார்ட் ஆகும். நல்ல பிரீடுங்கெல்லாம் வந்து காலையிலே எடுத்துருவாங்க. ஏன்னா வர்றதெல்லாம் வியாபாரிங்க தான் வருவாங்க, எல்லாம் வாங்கிட்டு போயிடுவாங்க ஃபுல்லாக. பூரா வளர்ப்பு பண்ணுறாங்க அந்த சைடு. நல்லா பெரிய சந்தை தான். நல்லா வரீங்கன்னா காலையிலேயே 5:30க்கெல்லாம் வந்துடுங்க. 6 மணிலேருந்து சேல்ஸ் ஸ்டார்ட் ஆகிடும்.
எப்படி இருக்குது பாருங்க, ரெண்டும் நல்லா சரியான சைஸில் இருக்குது. பல்லு போட்டுச்சுனான்னு தெரியல, பார்த்துட்டு இருக்காங்க. நல்லா ஹைட்டு. வணக்கண்ணா வணக்கண்ணா. அது வேற ஒரு வேலையாக வந்தோம், வாங்கிட்டேன்.
பாடுறா பாடுறா. இது எடுத்து வரேன், வாங்கினுக்கிறேன்.
இருக்கு
பெருசு எடுத்துக்கிறீங்கன்னா நல்லா இருந்துங்க போகிறதுக்கு.
இல்லைக்கு இருக்கு, அப்படியே சும்மா ஒரு வந்து பார்க்குறேன்.
ஆ சரி சரி, அப்படியே பார்த்துன்னு வா.
ஏ
ஆ நாங்கள் எப்போ இங்கே தான் இருப்போம். ஆ இந்த பக்கம்லாம் இருப்போம்.
ஆஹா சரி, எடுத்தே என்ன காலைல?
ஆ எடுத்துன்னு இந்த எங்கே ஒன்று இருக்குது,
ஆஹா
அந்த பக்கம் ஒன்று கட்டி வச்சுக்கிறேன்.
சரி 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 சரி.
பார் எப்படி இருக்குதுன்னு பஜார் பார்த்தியாப்பா?
இல்லை வந்துருங்க, ஏற்கனவே வந்து 2-3 டைம் வந்தேன். அது வேறு ஒரு வேலைக்காக வரேன், அப்படியே பார்க்க ஒரு ரவுண்டு.
வந்தியா? ஆ ஆ அப்படி எடுத்துன்னு போ.
எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரீடிங் தான். ஸோ எல்லாம் எப்படி இருக்குது பாருங்க. ஆனால் விலையெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் எப்படி விலையோ அதே விலை தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும். இந்த சின்ன கண்ணு 25 26 சொல்லுவாங்க, நம்ம ஊர்லேயும் அதே ரேட் தான் சொல்லுவாங்க. விலையெல்லாம் ஒன்று தான். அந்த ப்ரீடுக்காக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தூரம் வர்ற மாதிரி இருக்கும். ஏதோ கொஞ்சம் நல்லா ப்ரீடில் இருக்கும், நல்லா கொஞ்சம் பெரிய மாடு ஆகுன்ற ஒரு இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து சிந்தாமணிலேருந்து எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு ரூபாயெல்லாம் வந்து ஒரு மீடியம் சைஸ் தான். அந்த சன பருவத்துக்கு வர்ற ஸ்டேஜ்னா ஸோ அந்த இடத்துல ஒரு 4-5 வச்சுருக்காங்க. மீதி இங்கே ஒரு சில பேர் வாங்கி கட்டிக்கிட்டு இருக்காங்க காலையிலே.
மற்றபடிக்கு நாமளே வந்து இங்கே வந்து வாங்கிட்டு போனோம்னா கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா விலையெல்லாம் ஐயா தான் சொல்லுவாங்க. அது ஒரு கிட்டத்தட்ட தெரிஞ்ச வியாபாரிங்களும் அரை மணி நேரம் வியாபாரம் பேசுகிறாங்க. நாம் தெரியாமல் வந்து பேசணும்னா நம்ம வேலைக்கெல்லாம் தர மாட்டாங்க கண்டிப்பாக. அப்படியே வந்து அந்த சைடு போடுங்களா, நாட்டு மாடுங்க வந்து பார்க்கலாம். நாட்டு மாடு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு தெரியல. கன்றுங்க வந்திருக்கு போல இந்த வாரமும் நாட்டு மாடு கன்றுங்க. ஸோ இங்கே தான் வந்து நாட்டு மாடு வந்து இருக்கக்கூடிய இடம். அதுங்களும் கம்மியாக தான் இருக்குது இந்த வாரம். ஒரே ஒரு கன்று மட்டும் நல்லா இருக்குது அந்த ஆட்டம். ஸோ அங்கே இருக்கு பாருங்கள், அது நல்லா இருக்குது. அதை விட்டிங்களா இதெல்லாம் பால் குடிக்கிற கன்று தான், சின்ன கன்று. இதுவே நம்ம ஊர்லேயே நல்ல கன்று கையில் வரும் குந்தாரப்பள்ளி சந்தைக்கெல்லாம். ஸோ அங்கேயே நீங்கள் வந்து பார்க்கலாம். ஏதோ சும்மா ஏதோ ரொம்ப தொலைவில் இன்னும் வாங்கிட்டு போகணும்னு அவசியம் கிடையாது. ஏதோ சும்மா பாருங்கள், அவ்வளோதான். ஏன்னா நம்ம ஊர் கிருஷ்ணகிரிலேயே நல்ல நல்ல சூப்பரான கன்றுங்க வரும். இது ஓரளவுக்கு நல்லா இருக்குது இந்த காளா கன்று.
ஸோ அவ்வளோதான், எல்லாமே பார்த்துருப்போம். சந்தை ஒரு ரவுண்டாக பார்த்துருப்போம், எல்லாம் என்னென்ன இருக்குன்ட்டு. ஸோ வர்ற மாதிரி தான் வாங்க. ஏதோ ஒன்று ரெண்டு எடுக்கிறதுக்காக நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வர வேணாம். ஏதோ ஒரு 5 அந்த ரேஞ்சில் எடுக்கிறீங்கன்னா வரலாம். நான் வண்டி வாடகைக்கு போக்கு செலவு நிறைய இருக்குது, அதெல்லாம் செலவுங்க. சாமியா. ஆனா. அவ்வளோ.